எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பயங்கர போரிங்காக போச்சு. சும்மாவே இந்த ஸ்கூல் டாஸ்க் போர் தான் அடிக்கும். இதில் போதாத குறைக்கு நேற்று எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ரைடு வேறு விட்டாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் பண்ணவே கூடாது இந்த ஷோவில். வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் இவங்களோட கேம் பிளே, அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த் இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஒஸ்ட்டாக போனால் போட்டோம், என்ன இப்போது மக்கள் எலி எலிமினேட் பண்ண போகிறாங்க, தூக்கி வெளியில் போடுங்க. இல்லை ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சுன்னா ரெட் கார்டு கொடுத்து வீக்கெண்டில் அனுப்புங்க. எதுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு க்ளூ எடு கொடுக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. அதோட எஃபெக்ட் வந்து இன்றைக்கி நீங்கள் ஷோவில் பார்க்கலாம். பார்க்கவே முடியல லைவ். நான் அந்த ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் பார்க்க ஆரம்பித்தேன், பகலெல்லாம் பார்க்கல. பட் கம்ப்ளீட் போர். ஸ்கூல் டாஸ்க்லேயுமே யாருமே ஒன்றும் பெர்ஃபார்மே பண்ணலை. விக்ரம் மட்டும் அங்கங்கே நான் இந்த இது கண்டென்ட் கொடுக்குறேன் அது கண்டென்ட் கொடுக்குறேன்னு நினச்சோ சொல்லிட்டு இருந்தாரே ஒழிய, அவருமே வந்து சி அவர்கிட்ட எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இப்போ அமித் பர்த்டேன்னு கேட்க தூக்கிட்டு வந்தாங்க, அவர் விஷ் பண்ணாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலை. நம்ம பார்த்த ஒன் ஹவர் எபிசோடில் எதுவுமே காட்டலை. ஸோ அடுத்தவங்களோட விஷயத்துலையும் அவங்களோட ஃபீலிங்ஸ்லையும் போய் பெருசாக இன்வால்வே ஆக மாட்டேங்கிறாரு. ஓரளவுக்கு அதுவும் ஆகணும் இல்லையா? அவர் தனியாக ஒன்று ட்ரை பண்ணும்போது அது நம்மளுக்கு போர் தான் அடிக்குது. எல்லாமே போருங்க. சரி பார்ப்போம் வரிசையாக. அந்த ரீகேப் ஒன்று போட்டாங்க நேற்று நடந்ததை, எல்லாருக்கும் என்னென்ன சொன்னாங்கன்னு. அதில் யாரும் எதையும் புரிஞ்சுக்கல, தண்டம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த பார்வதியும் கமருதீனும் இதெல்லாம் பேசுறதுக்கே இதில் என்ன இருக்குன்னு தெரில. பார்வதி கிட்ட போய் என்னவோ பேசிகிட்டு இருந்தார். பார்வதி வந்து ஒன்று என் கூட இரு, அவ கூட இரு, இப்படி பண்ணாத அப்படி இப்படி ஏதோ சொல்லிகிட்டு இருந்துச்சு. ரம்யா வந்து ரம்யாவுக்கு என்னென்னா ஆல்ரெடி நேற்று காலையிலேருந்தே அவங்க கனிகிட்ட சபரிக்கிட்ட பேசல. நைட் அவங்க ஃபேமிலியில் வந்தவங்களும் அதையே சொன்ன உடனே இந்த அம்மா என்ன பண்ணுது பாருங்க, அவங்க கிட்ட சபரிகிட்ட போய் சொல்லுது இந்த மாதிரி நான் ஒதுக்கிக்கிறேன் சபரி, எங்கள் வீட்டில் அதான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே கனியும் சபரி சரிதான் மூடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா கனியோ சபரியோ ரம்யா கிட்ட போய் எனக்கு நீ தங்கச்சியாரு, நான் உனக்கு அண்ணாவா இருக்கேன், எனக்கு நீ பொண்ணா ஒரு உனக்கு அம்மாவா இருக்கேன்லாம் சொல்லலை. ரம்யா ஒன்று ஆசைப்பட்டாங்க, அது போனால் போதேன்னு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி பயங்கர ஃபேமஸான ஆள் அவங்க ரெண்டு பேரும். ரம்யா வச்சு கேம் விளையாடணும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தேவையே கிடையாது. இந்த பொண்ணு போய் பழகுச்சு, சரி இப்போ திருப்பி இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக பழகுனாங்க, அவ்வளோதான். அவள் பண்ணது இப்போ ரம்யா பண்ணுறது பச்சை துரோகம், அசிங்கமாக பிஹேவ் பண்ணுது ரம்யா, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, முதல்ல இருந்து கேம் விளையாட துப்புலாம் இவங்க பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு, ஆக்சுவலாக ரம்யா போய் அவங்க பின்னாடி ஒளிஞ்சதே நாமினேஷனில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். அந்த அண்ணா அக்கா நாடகம்லாம் அதுக்காக போட்டது தான். இன்றைக்கி வந்து கேம் விளையாடுறாங்களாமா, ஏம்மா நீ இந்த வாரம் வெளியில் வந்துருவோமா, சும்மா இருமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது நம்மளுக்கு. இது ஒன்றாச்சா. அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் விடிஞ்ச உடனே ஒரு பாட்டை போட்ட உடனே மறுபடியும் கமருதீன் போய் அரோராட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். அரோராவும் அதே தான் சொல்கிறாங்க, விட்டுரு என்னைய, நீ அவங்களோட இருந்துக்கோ, நான் பார்வதி கூட வந்து பழக விரும்பல, என்னை விட்டுரு அப்படின்னா மறுபடியும் பார்வதி கிட்ட வராரு. மறுபடியும் பார்வதி வந்து நான் எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரீமாக தான் போகிறேன் போல் இருக்கு, என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னு பார்வதி கிட்ட ஒரு புலம்பல். எப்பா இதை சுற்றி சுற்றி இதில் அமித் வேற உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தார். இது என்னன்னா சி எல்லார்கிட்டையும் தெளிவாக சொல்லப்பட்டுருச்சு, இந்த லவ் கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தெளிவான இன்ஃபர்மேஷனாக கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமும் நான் அதை செய்தே தீருவேன் அப்படின்னு இவங்க அடம் பிடிச்சாங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? அரோராவுக்கு இருக்கிற தெளிவு கமருதீனுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் திரும்பியும் போய் பார்வதி கிட்ட மாற்றாருன்னு தான் சொல்ல தோணுது எனக்கு. பார்வதி யூஸ் பண்ணிக்கிறாங்க, வந்தவங்களை யூஸ் பண்ணாமல் பண்ணுறதுக்கு அவ கேட்ட ஏப்ப சாப்பையா சும்மாவே ஆளுங்களை பிடிப்பாங்க. வெளியே வராரு அவர், லவ்ங்கிற பேரில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் அந்த ஸ்க்ரீனை மூடி வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு மணி நாலு மணி ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு. உள்ளுக்குள்ளே எல்லாரும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், அதுவும் சரியான போர். எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது விளையாண்டு என்கேஜிங்காக வச்சு போன்னு கூட இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்னு மொக்கையே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்பையும். ஸோ நான் அதையும் பார்க்கல. அதுக்கப்புறமா டாஸ்க் ஆரம்பித்தது. எல்லாரும் போயிட்டு க்ளீன் ஷேவ்லாம் பண்ணிட்டு வந்தாங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்கெல்லாம். இவர் Prajin principal cum moral science டீச்சராக அவர் வன்மத்தை அடிக்கடி கொட்டினார். நான் அதெல்லாம் சொல்கிறேன், எதுவுமே ஒன் ஹவரில் வரல. அதுக்கப்புறம் Amit English teacher, Kani Tamil teacher, Parvathi warden, F J assistant warden, மற்ற எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸு. இதில் எல்லோரும் ஷேவெல்லாம் பண்ணி நீட்டாக ஷர்ட் பேண்ட்லாம் போட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டு நீட்டாக ரெடி ஆனாங்க. கமருதீன் க்ளீன் ஷேவில் வந்தோடனே ரொம்ப டர்ட்டியான ஒரு கண்டென்ட் கொஞ்ச நேரம் கமருதீனும் பாருவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருக்கு சப்போர்ட் பண்ணுற பிஆர் டீம் எல்லாம் வருவீங்களே, பாரு சூப்பர் பாரு அப்படின்னு, இதுவும் நல்லா இருக்கா உண்மையிலே பார்க்குறதுக்கு? நல்லாவா இருக்குது? ஒரு ஷோவில் வந்து அது லவ் மாதிரியும் தெரில, அது லஸ்ட்டு மாதிரியும் தெரில, அது என்னன்னே எனக்கு புரியலை. இப்படி அது கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அவங்க வாய்ஸில் பேசும்போது அப்பா அப்படின்னு சீரியஸாக ஆரம்பித்து தொலைக்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அசம்பிளி இந்த பிளட்ஜு சொல்கிறேன்னு சொல்லி வெளியில் போயிட்டு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க கார்டனில். அப்போ வந்து சுபிக்ஷா மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டாங்க. அது வரல நம்மளுக்கு ஒன் ஹவரில், அது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா கிளாஸ் ரூம்குள்ளே போயிட்டாங்க எல்லாரும். விக்ரம் வந்து ஒரு கேரக்டர் மாதிரி எடுத்திருந்தார். என்ன சொல்கிறது, அவர் ஏதோ சம் விட்லர் அப்படிங்கிற மாதிரி அந்த குட்டி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கேரக்டர் ரெப்ளிகா பண்ணுற மாதிரி ஒன்று எடுத்திருந்தார். சாப்பிடும்போது அரோரா வந்து அவரோட தட்டுலேருந்து ஒரு பாவக்காய் எடுக்க அரோரா தட்டை ஃபுல்லாக பிடுங்கி சாப்பிட்டு ஒரு மாதிரி காமெடியாக தான் பண்ணிகிட்டு இருந்தார். சீரியஸாலாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு மாதிரி காமெடியாக அவங்க ஷோ ஆஃப் பண்ணிருந்தாங்க. தென் தமிழ் கிளாஸ் ஆரம்பித்தது. நோட்டபிள் சம்பவம் மட்டும் நான் சொல்கிறேன். தமிழ் சொல்லி கொடுத்தாங்க, இவங்கெல்லாம் கேட்டாங்க, எடுத்துக்கு is fine. Sandra என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு பேப்பர் கிழிச்சு தூக்கி விக்ரம் மேலே எரிஞ்சாங்க. விக்ரம் என்ன பண்ணார், மேடம் மேடம் சாண்ட்ரா என் மேலே பேப்பர் கிழிச்சு போடுறாங்க நான் எடுக்கிறேன்னு போட்டு கொடுத்துட்டாரு டக்குன்னு. இவங்க என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா போய் நில்லுன்னு சொன்னாங்க. எல்லாரும் கலாட்டா பண்ணிகிட்டே இருந்த உடனே இதை எதுக்கு ஒன் ஹவரில் கட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அப்படி சாண்ட்ராவை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னா அந்த சேனலுக்கே தமிழ் மேலே ஒரு பற்று இல்லைன்னு தான் அர்த்தம். கமல் சொ சாரி இவங்க கனி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தமிழ் வந்து நம்ம எல்லாருக்கும் மதர் டங் இல்லையா, அதை வந்து எல்லாரும் கவனிக்கணும், மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கனி சொல்லும் போது எல்லாரும் சரின்னு மண்டையாட்டாங்க. இந்த சாண்ட்ரா மேடம் மட்டும், மேடம் என் மதர் டங் ஹிந்தி கேட்டாங்களா உன்னை யாராவது? சரி பரவாயில்ல நீங்கள் ஹிந்தினாலும் பக்கத்து வேற மொழியை மதிக்கணும் மதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு கேப் இன்டர்வலில் போய் நேராக மேடம் சாண்ட்ரா மேடம் போய் கம்ப்ளைண்ட், இந்த மேடம் என்னை நிற்க வைக்கிறாங்க, எனக்கு அந்த மேடமை பிடிக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். இவங்க டார்கெட் பண்ணணுன்னா கூட கேமில் கூட எதிரியை தான் டார்கெட் பண்ணுறாங்க. நேற்று அவ்வளோ சொன்னாங்க, ஆரியும் சாண்ட்ரா ஃப்ரெண்டு வந்து தனித்தனியாக விளையாடுங்கன்னு. ரெண்டு பேருக்கும் அது கேட்குற மாதிரியே தெரில ரெண்டு பேரும்.
அதுக்கப்புறமா மறுபடியும் திருப்பி தமிழ் கிளாஸ் தான் ஸ்டார்ட் ஆச்சு. நல்லா ஜாலியாக போய்கிட்டு இருந்துச்சு. சினிமா பாட்டெலாம் பாட சொன்னாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு வரல. திருக்குறள் சொல்லி கொடுத்து இதுக்கு தகுந்த மாதிரி சினிமா பாட்டு பாடுங்கன்னாங்க, எல்லோரும் பாடினாங்க, ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் வந்து மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்ட்டு வந்தார். இதுக்கிடையில சாண்ட்ரா ஒரு கூத்தடிச்சிச்சு. இந்த கிளாஸ் முடிஞ்சோடனே வெளில இன்டர்வலில் வந்தப்போ நேராக பார்வதி கிட்ட வந்து பார்வதி ஆண்டின்னு சொல்லி நல்லா வாய் கட்டிட்டு போனாங்க சாண்ட்ரா. ஆண்டின்னு சொல்லாதீங்கன்னா எஃப்ஜேவோட அவ்வளோ சண்டை போட்டுச்சு பார்வதி. வெளியில் அப்படி சொல்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்கன்றனால யாரும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. இது நேராக வந்து பார்வதி வம்பிழுத்துச்சு பாருங்க. பார்வதி பிடிச்சி நல்லா திட்டி விட்டுருச்சு. வெளியில் அப்படி ஒரு பேர் இருக்குன்னு தெரியுதுல்ல, மறுபடியும் தூக்கிட்டு தான் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஆண்டின்லாம் சொல்லக்கூடாது. சாண்ட்ரா பயந்து ஓடிச்சுங்க. அதை பார்த்துருக்கணும், கண்கொள்ளா காட்சி. அது ஒன் ஹவரில் வந்துச்சு பாருங்க. சாண்ட்ரா பயந்து இல்லை இல்லை நீ தப்பாக எடுத்துக்காத, எனக்கு தெரியும், எப்போ போல ஒரு பொய், எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சத்தியம் பண்ணுது. இந்த அம்மாவுக்கு தெரியாது அந்த வீட்டில் ஏதாவது இருக்குமா, தெரியாதுன்னு பொய், பச்சையே பொய் சொல்லுச்சு. பார்வதி கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ பொய்யை சொல்லாத மரியாதை ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ஓடிடுச்சு சாண்ட்ராக்கு. அதுக்கப்புறம் அங்கே நிற்கிறது ஏரியாலாம் இல்லை. அப்புறம் மாரல் சயின்ஸ் கிளாஸு நடுவில் விக்ரம் வந்து திவ்யாவை கரெக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ட்ரை பண்ணார், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. மாரல் சயின்ஸ் கிளாஸில் பிரஜின் வந்தோடனே ஒரு சம்பவத்தை பண்ணார். எப்பவும் போல் நான் இப்படி தான் அப்படின்னு ஒரு பொய் சொல்லுவார், அது மாதிரி கேரக்டருக்கும் ஒரு பொய் சொன்னார். நான் பனிஷ்மெண்ட்லாம் தரமாட்டேன், ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி உருண்டு வச்சுட்டே நின்றுட்டு இருந்தாரு, சிரிக்கவே இல்லை. அப்புறம் ஏதோ என்னவோ சொல்ல சொன்னாருங்க. மாரல் சயின்ஸில் வந்து சம்திங் ஏதோ சொல்ல, டீம் ஒர்க்கோ என்னவோ சொல்ல சொன்னார். அதுக்கு எழுது சபரி அழகாக ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு இருக்கும்போது யாரும் கவனிக்கலான்ட்டு சபரி சொல்கிறார், சார் பாருங்க சார் யாரும் கவனிக்கலனா அங்கே ஒரு சாராக அவர் என்ன சொல்லியிருக்கணும், எல்லாரும் அமைதியாக கவனிங்கன்னு சொல்லணும். தலைவர் பிரசிடென்ட் என்ன பதில் சொன்னார் தெரியுமா, நீ கவனிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பேசலை அப்படின்னு பர்சனல் அட்டாக் பண்ணார். ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட பேசாமல் பர்சனல் அட்டாக் பண்ணார். நான் பார்த்தேன். இதுவும் வரல, ஒன்றும் வரல. சபரி கோச்சுக்கிட்டு உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் சமாதானம் பண்ணி பேச வச்சேன். இல்லை இல்லை ஓகே ஓகே பேசு பேசு அப்படி சாரிலாம் கேட்கல. சாரி கேட்குறது பிரஜன் பரம்பரையிலே இல்லை போல் இருக்கு. இல்லை பேசு பேசு அப்படின்னு சொல்லி பேச வச்சாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் ஒரு சின்ன கேம் சொன்னால் அது விளையாட்டாங்க. இது எதுவுமே ஒன் ஹவரில் வரல. மாரல் சயின்ஸ் கிளாஸே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன் ஹவரில் வரல. விக்ரம் ஒரு கேம் சொன்னாங்க, அது விளையாண்டாங்க. தென் அது முடிஞ்சதுக்கப்புறமா எல்லோரும் இன்டர்வலுக்கு வெளியில் வரும்போது அவர் இன்டர்வல் விட்டுக்கிட்டே இருந்தார். பிரச்சனை கிளாஸ் எடுக்க தெரில ஒன்று இருக்குது, இவங்க சொல்லிக் கொடுக்குறத கூட ஒழுங்காக செய்ய தெரியாமல் அவர் எதுக்குமே துப்பு இல்லைங்க. நான் பிரஜனுக்கும் யாருக்கும் ஏணி வச்சா இங்கே கூட எட்டாது. நீங்கள் ஏணி என்ன நடுவில் கொண்டாந்து எத்தனை பெருசாக எதை வச்சாலும் எட்டாது. அவர் என்ன சொல்கிறது, எங்கேயோ சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருக்காங்க ரெண்டு பேரும். அவர் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அவர் அப்படி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. பிரஜனுக்கு வரலை. பிரஜனுக்கு இருக்கிறது ஃபுல்லாக ஈகோ மட்டும்தான். அடுத்தவங்களை ரொம்ப கீழ்த்தரமாக அவர் பார்க்குறாரு, அவர் அப்படி தான் பார்க்குறாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. தங்களை விட எல்லாரும் கீழேன்னு ஒன்று பார்க்குறாங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுற குணமும் அவங்க ரெண்டு பேருக்குமே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வின்னிங் கண்டஸ்டன்ட்டும் கிடையாது, ஆரி பக்கத்தில் கூட போக முடியாது. ஓகேவா?
ஸோ மாரல் சயின்ஸ் கிளாஸில் இன்டர்வல் விடும்போது அப்புறம் கடைசியில் வெளில வந்து உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி கெஸ்ட் வராங்க, எல்லாரும் நீட்டாக இருங்கன்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்த டைமில் கீர்த்தி சுரேஷ் உள்ளே வந்தாங்க. ஸ்போர்ட்டிவ்ங்க, பயங்கர ஸ்போர்ட்டிவ் கீர்த்தி சுரேஷ். வந்த பத்து நிமிஷத்தில் அவ்வளோ அழகான ஒரு வைப் கொடுத்தாங்க. கவின் கொடுத்த வைப் மாதிரியே சூப்பராக பாசிட்டிவாக எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசிட்டு அவங்க ரிவால்வர் ரீட்டா படத்தோட ட்ரெய்லர் போட்டாங்க. வாழ்த்துக்கள், நல்லபடியாக வரட்டும், அவங்க குணத்துக்கே வரட்டும். ஏன்னா ரொம்ப அழகாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து வினோத்க்கும் அமித்க்கும் ஒரு குட்டி சண்டை வந்தது, அது நம்மளுக்கு காட்டலை. ஆக்சுவலாக வினோத் பாடின மாதிரி ஒரு பாட்டு வந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி அமித் வந்து ஒரு மோட்டிவேஷன் சாங் ஒன்று பாடினார். அமித் பாடி ஒரு சின்ன கேப் கூட கொடுக்காம வினோத் எடுத்துட்டார். வினோத்தும் பர்பஸ்ஃபுல்லாக பண்ணல, நம்ம குரலாக சொல்ல முடியாது, ஆனால் எடுத்துட்டார். இப்போ க கீர்த்தி சுரேஷ் கிளம்பி போனதுக்கப்புறமா அமித் சொன்னார், ஒரு சின்ன கேப் விட்டுருக்கலாம், நீங்கள் அவங்கள பேச விட்டுருக்கலாம், நான் பாடினது நிற்காமே போயிடுச்சு அப்படின்னா. வினோத் வந்து இல்லைப்பா இல்லைப்பா ரெக்கார்ட் ஆயிடுச்சுப்பா, நீ பாடினது டைம் வேஸ்ட்டாக இருப்போது என்னப்பா நான் எடுத்தேன் அப்படின்னாரு. வினோத் படபடப்பு, பொறுமையாக சொல்கிற இது அவருக்கு இல்லை, தன்மை அவருக்கு இல்லை. பொறுமையாக எடுத்து சொல்லியிருந்திருக்கலாம், பட் அவர் பொறுமையாக சொல்லலை. இருந்தாலும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி தற்செயலாக நடந்த ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துட்டாங்க. ஆம்பளைங்க சண்டை எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்று சேர்த்துட்டாங்க. பேசி முடிச்சா மறுபடியும் கிளாஸ் ஆரம்பிச்சது. இதுக்கு நடுவில் வியானா ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு கூத்தடிச்சாங்க. வியானாவை கண்டுபிடிச்சி அவங்க ஏதோ கிளாஸுக்கு போக பிடிக்கலன்னு சொல்லி இங்கேயும் பிரஜினோட வன்மம் தான் வெளியில் வந்தது. வியானா சொன்னது எனக்கு படிக்கவே பிடிக்கல, எனக்கு எந்த கிளாஸுமே ரொம்ப போர் அடிக்குது, படித்து படித்து கஷ்டமாக இருக்குன்னாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி கிளாஸ்க்குள்ளே கொண்டாந்து விடும்போது வியானா கிட்ட பிரஜின் கேட்டார், என்னாச்சுன்னு கேட்டால் வியானா சொல்ல பக்கத்தில் வராங்க, இல்லை பக்கத்தில் வராங்க தள்ளிட்டுட்டே சொல்லுங்கள். இவர் கட்டி பிடிச்சி உருண்டாரு திவ்யாவை, அப்பெல்லாம் தெரியலையா? வியானா இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிருச்சாமா அதுக்காக. ஆமாம், இவர் ரூடா பேசுனா கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க. அப்புறம் சரி நான் இல்லை நான் தனியாக தான் சொல்லுவேன் அப்படின்னு வியானா சொல்லுச்சு. சொன்ன உடனே பின்னாடி கூப்பிட்டு வந்தோடனே என்னன்னு கேட்டால், இல்லை எனக்கு படித்து படித்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ண பிடிக்கல அப்படின்னு பாதி தான் சொல்லியிருப்பாங்க, ஃபுல்லாக சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே இவர் பிரஜின் வந்து நான் நான் ஏதாவது உங்கள்கிட்ட ரஃபாக நடந்துக்கிறேன்னா ரொம்ப சாஃப்டாக தானே இருக்கேன், நான் நான் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. அவர் தன்னை பற்றியே தான் பேசுகிறாரு. அங்கே ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக கூட அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்க அவர் ரெடியாக இல்லை. அப்புறம் இவங்க இல்லை இல்லை உங்கள் கிளாஸில் அப்படின்னா, ஓ அப்போ தமிழ் மேம் டீச்சர் சம்மந்தம்லாம் போயிட்டார். அவங்க ஆக்சுவலாக வியானா வந்து தமிழ் டீச்சர் தான் நல்லா இருக்காங்க, எனக்கு அவங்கள மாதிரி தான் வேணும், எனக்கு இங்கிலீஷ் சாரை பார்த்தா பயமா இருக்கு, அமித்த சம்மந்தம்லாம் ஒரு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அது ஒரு ஒரு சின்ன ப்ளே பண்ணாங்க. அதில் பிரஜினுக்கு கனி மேலே வன்மத்தை கொட்டணும். ஓ அப்படியா, தமிழ் டீச்சர் தான் நல்லா இல்லையா, சரி ஓகே, சம்மந்தம் அவரே முடிவு பண்ணிக்கிட்டாரு, தமிழ் டீச்சர் கிளாஸ் தான் நல்லா இல்லை, தமிழ் டீச்சர் ஏதாவது மோசமாக நடத்துறாங்களா அப்படின்னா உடனே சாண்ட்ரா ஆமாம் ஆமாம் என்னை வெளியில் நிற்க வச்சாங்க. அங்கே யாருக்குமே கனிட்ட பிரச்சனை இல்லை. சாண்ட்ரா அங்கே பண்ண அவ கனி பண்ணது ஒரு ப்ளே தான். சாண்ட்ரா பேப்பர் தூக்கி போட்டதுனால தான் எழுதி நிற்க சொன்னாங்க, இல்லாட்டி அவங்களுக்கும் அது போயிருக்காது. ஆனால் வன்மம், புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் கனி மேலே வன்மம். நான் இதுக்காகவே நான் சொல்கிறேங்க, கனி இருக்கும்போது புருஷன் பொண்டாட்டி வெளியில் போயிடணும். அவ்வளோ கடுப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு. கனி அவ்வளோ ஸ்வீட்டாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் இதுங்களுக்கு வன்மம்னா இதுங்களுக்கு இதுக்கு மேலே ஸ்வீட்டாலாம் யாராலும் இருக்க முடியாது, இதுக்கு உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு எப்போ பாரு அதான் சொல்ல தோணுது. இதெல்லாம் காட்டலை, ஒன் ஹவரில் ஒன்றுமே காட்டலை, தண்டம். ஒன் ஹவரில் இதுக்கப்புறம் என்ன வந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த பரத்தை எல்லாம் சாப்பாடு பண்ணியிருந்தாங்க, கோவக்காய் பண்ணியிருந்தாங்க, வேகவே இல்லை போல் இருக்கு. விக்ரம சபரி கேமராவில் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, ஜாலியாக இருந்தது.
அதுக்கப்புறமா அமித்துக்கு பர்த்டே கேக் வந்தது. அந்த இடத்துல விக்ரம் வெளியில் வெளியில் எழுந்து வந்து அவரை கவனித்து விஷ் பண்ண மாதிரியே தெரில, எனக்கு அது பிடிக்கல. அதுக்கப்புறமா திருப்பி வெளியில் வந்து கேக்கெல்லாம் வெட்டி வினோத் பாடினார். அவ்வளோதான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அமித்தை பாராட்டி பாடினார். சேர்ந்து கேக் வெட்டி ஜாலியாக பர்த்டே கொண்டாடினாங்க. இன்னும் லைவில் பர்த்டேலாம் வரல, ஏதோ ஒரு கிளாஸ் தான் போயிட்டுருக்கு போல் இருக்கு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி வேறு ஒன்றுமே இல்லை, கண்டென்ட்டே இல்லை. ஓ ஜாலி கண்டென்ட்டும் இல்லை, சண்டை கண்டென்ட்டும் இல்லை. சண்டை போட இது இப்போ எல்லாம் கேட்டு வந்துடுவீங்க, நீங்கள் தான் சண்டை போடாதீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. சண்டை போடாதீங்கன்னு சொல்லலை, ஸ்ட்ராங்காக தெளிவாக உண்மையை நீட்டாக பேசணும் எல்லாரும் நான் சொல்கிறேன். யார் பாயிண்ட் கரெக்டுங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி ஒன்றுமே இல்லாமல் ஈ ஓட்டிக்கிட்டு தான் நம்மளுக்கு பொழுது போகாது. டாஸ்க்கை டஃப்பாக கொடுங்க. அவங்க சண்டை போட்டு தான் கண்டென்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. டாஸ்க் டஃப்பாக வந்தால் ஆட்டோமேட்டிக்காக கண்டென்ட் வரும். இந்த டாஸ்கில் ஒன்றுமே வராது. அடுத்த இரண்டு நாளும் போர் தான் அடிக்கும். Thank you so much. நாளைக்காவது ஏதாவது ஒரு சேருதான்னு பார்ப்போம். நன்றிகள். டாட்டா.